Homely Tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
இது வந்து வெந்தயக்கீரை. இப்போ இந்த வெந்தயக்கீரை வச்சு இந்த கஸ்தூரி மெத்தி செய்வாங்க. அதாவது நார்த் சைடில் இருந்து செய்வாங்க. அதை நான் இப்போ க்ளீன் பண்ணி செஞ்சு காமிக்க போகிறேன். அதோட வெந்தய கீரைகளில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கஸ்தூரி மேத்தி அப்படின்னா நார்த் சைடில் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை காய வச்சு இதை எது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, பர்கர் செய்கிறதுக்கு, பீஸா செய்கிறதுக்குலாம் மேலே வந்து தூவி விடுவாங்க. அப்புறம் வந்துட்டு நான்வெஜ் வந்துட்டு ரெசிபி செய்கிறதுக்கு, அப்புறம் கறி செய்கிறதுக்கு, அப்புறம் முர்த்தபா செய்கிறதுக்கு, இது மாதிரி டிஷ்ஷஸ் செய்கிறதுக்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை காய வச்சு மேலே வந்து தூவி விடுவாங்க. ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதை வந்து சும்மாவும் நம்ம கீரையாகவும் பருப்பு போட்டு செய்யலாம். பருப்பு போட்டு செஞ்சு நம்ம கீரையாகவும் கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வெந்தயக்கீரை குழம்பும் வைப்பாங்க. இந்த பன்னீர் பட்டர் மசாலா, அதாவது இந்த கிரேவி ஐட்டம்லாம் செய்வா பார்த்தீங்களா, அந்த மசாலா ஐட்டம்ஸ்க்குலாம் வந்து இது வந்து காய வச்சு இதை தூவி விடுவாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். இதில் என்னென்ன பயன்கள் இருக்குன்னு பார்த்தா அதையும் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம அதை வந்து வாஷ் பண்ணி நாங்கள் வந்து காய வச்சு, அதாவது மேத்தி கஸ்தூரி மேத்தி செய்ய போகிறோம். நார்த் சைடில் அதாவது கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவாங்க. இதை நல்லா அலசிக்கணும். இங்கே பாருங்கள், நான் செய்கிற மாதிரியே செஞ்சுக்கோங்க. இது வெந்தயக்கீரை கிடைச்சா வாங்கி இதை நல்லா க்ளீன் பண்ணி அலசி இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தா, இது வந்து நேச்சுரல் ஹெர்ப்ஸ். இது வந்து டிசீஸ் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஒரு எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும். டிசீஸ்லாம் அழிஞ்சிரும் இதை சாப்பிட்றதுனால. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் நிறையவே இருக்குது. அப்புறம் வந்துட்டு இங்கிலீஷில் வந்து இது fenugreek லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நேச்சுரல் வேல்யூ வந்துட்டு என்னென்னா, இதில் வந்துட்டு வைட்டமின்ஸ், மினரல்ஸ், அப்புறம் வந்துட்டு நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. தண்ணியில் அலசிட்டு இதை நல்லா வந்து உதறிடணும். உதறி இதை நல்லா காய வைக்கணும். இது வந்து எது எதுக்கு நல்லனா, கொலஸ்ட்ராலை வந்து ரெடியூஸ் பண்ணும். கொலஸ்ட்ராலை வந்து சுத்தமாக ரெடியூஸ் இல்லாமல் ஆக்கிரும். அப்புறம் ஓவர் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து ரொம்பவே தடுக்கும். அப்புறம் வந்துட்டு பிளட் லிபிட்ஸ் லெவலை வந்து கரெக்டாக பேலன்ஸாக வச்சுக்கும். அப்புறம் வந்து டயாபிட்டிஸை வந்துட்டு க்யூர் செய்யும். ஹார்ட் ப்ராப்ளம்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணும். அதுக்கப்புறம் வந்துட்டு லாங் ஹேரை வந்து நமக்கு கொடுக்கும். லேடிஸ் வந்து நிறையவே சாப்பிட்லாம். முடி வந்து அடர்த்தியாக வளரும். அதே சமயம் கிட்னி ப்ராப்ளம் வந்து ஏற்பட்டுச்சுன்னா அந்த கிட்னி ப்ராப்ளத்தில் இருந்து பாதுகாக்கிறதுக்கு வெந்தயக்கீரை ரொம்பவே நல்லது. அப்புறம் ஃபீடிங் மதர்ஸ், அதாவது தாய்ப்பால் அருந்துறவங்க கொடுக்குறவங்க வந்துட்டு குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்குறவங்க வந்துட்டு கண்டிப்பாக வந்து இதை வெந்தயக்கீரை சாப்பிட்லாம். அவங்களுக்கு வந்து இது ஹெல்ப்பாக இருக்கும். ஃபீவருக்கெலாம் இந்த ஹெர்ப்ஸ் வந்து ரொம்பவே நல்லது. தலைமுடி வளர்கிறதுக்கும் உடம்பு ஆரோக்கியமாக அழகாக வளர்கிறதுக்கும் இந்த fenugreek லீவ்ஸ், அதாவது வெந்தயக்கீரை வந்து ரொம்பவே நல்லது. சைடு எஃபெக்ட், அலர்ஜிஸ் அதெல்லாம் வந்து இல்லாமல் போகும். அதுக்கும் வந்துட்டு வெந்தயக்கீரை ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்துட்டு இப்போ நாங்கள் இதை வந்து கஸ்தூரி மெத்தியாக தான் செய்ய போகிறோம். எதுக்குன்னா இதை நாங்கள் காய வச்சு இதை அலசிட்டோம், அலம்பிட்டோம். இதை காய வச்சு பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் கிரேவி ஐட்டம், பீஸா, பர்கர் அது மேலே வந்து இதை தூவிக்கலாம், நல்லா சாப் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நாங்கள் வந்துட்டு இப்போ கஸ்தூரி மெத்தி இதில் செய்ய போகிறோம்.
நல்லா நான் நான் செஞ்ச மாதிரியே நல்லா வாஷ் பண்ணி நல்லா உதறி ஒரு தட்டு எடுத்து அந்த வெந்தய கீரைகளை வந்துட்டு இது மா இது மாதிரி பரப்பி வச்சுருங்க. இது நல்லா காயணும். வெயில் வந்து நல்லா சுள்ளுன்னு அடிச்சிச்சு அப்படின்னா அந்த வெயிலில் நல்லா முருகலாக நல்லா மொறு மொறுன்னு வரணும். அவ்வளோக்கு காய வச்சு வச்சுருங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு ரவுண்டு அடித்தா போதும், நமக்கு வந்துட்டு அதாவது ரொம்ப தூளாக இல்லாமல் நர நரங்கிற ஸ்டைலில் வந்து நமக்கு வந்து அந்த பவுடர் கிடைக்கும். அதை நீங்கள் வந்துட்டு பீஸா செஞ்சாலோ, பர்கர் செஞ்சாலோ, பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சாலோ, எதாவது குருமா செஞ்சாலோ, குழம்பு செஞ்சாலோ அந்த தூளை வந்து நீங்கள் மேலாக தூவி விட்டுக்கலாம். டேஸ்ட்டு கொடுக்கும், ஹெல்த்தியும் கூட. கீரையில் வந்து இங்கே பாருங்கள் மண் நிறையா இருக்கும். ஸோ நல்லா நம்ம அலசிடணும். நல்லா அலசிட்டு தண்ணியை நல்லா உதறுங்க. இப்போ நான் சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலில் தான் வைக்க போகிறேன். வேரெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா நான் மொதவே அலசிட்டேன். எகெயின் இன்னொரு அலசு அலசிக்கோங்க. நல்லா அலசி தண்ணியை நல்லா உதறிட்டு நல்லா அதில் பரவலாக பரவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலில் வச்சு இது நல்லா சுரு மொறு மொறுன்னு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ரவுண்டு அடித்தா போதும். ரொம்ப பவுடர் ஆக்காமல் சும்மா நர நரன்னு அரைச்சி வச்சு இது மாதிரி நீங்கள் குருமாவில் பீஸா செஞ்சாலோ இல்லை பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சாலோ எதுவும் மசாலா ஐட்டம் செஞ்சாலும் மேலே தூவி விட்டால் உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியம் கூட. இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பாட்டில் தூவி சாப்பிட்டுக்கலாம், உங்களுக்கு ஹெல்த்தியானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் ஹோம் டிப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.